வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து குழந்தைகள் மூக்கில் ரத்தம் வந்தால் என்ன செய்யணும். குழந்தைங்களுக்கு மூக்கில் ரத்தம் வர்ற கண்டிஷன் பேர் epistaxis அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். பொதுவாக எல்லா குழந்தைங்களுக்கும் எப்பயாவது ஒரு முறையாவது மூக்கில் அடிபட்டோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால மூக்கில் ரத்தம் வரும். இது எந்த வயதில் வரும், இது வந்தால் என்ன முதலுதவி செய்யணும், எப்போ வந்து மருத்துவரிடம் போகணும், இதை பற்றி மூணு விஷயத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். பொதுவாக 2லேருந்து 10 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு மூக்கில் இது மாதிரி ரத்தம் வரும். இன்ஃபன்சி அப்படின்னு சொல்கிற ஒரு வயசு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு இது வர வாய்ப்பு குறைவு. ஏன்னா வந்து அவங்களுக்கு அடிபடுற வாய்ப்பும் குறைவு, அவங்க மூக்கு நோண்டுற அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறது குறைவு. பெரும்பாலும் வந்து இதுக்கு முதல் காரணம் வந்து சளி பிடிச்ச பிறகோ இல்லைனா கோல்டு அலர்ஜி இந்த மாதிரி வந்த பிறகு மூக்கில் வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து மூக்கை வச்சு கை வச்சு நோண்டுறதுனாலையோ இல்லைனா அங்கே இருக்கிற ரத்த குழாய் வந்து கொஞ்சம் வீக்காக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ரத்தம் வரும். இதுதான் வந்து காமனான காசுன்னு சொல்லுவோம். சளி பிடிச்சதுனாலையோ இல்லை அலர்ஜினாலேயோ இல்லை மூக்கிலேருந்து ஏதாவது தூசத்தை படும்போது நம்ம வந்து மூக்கை வச்சு நோண்டும் போது கை விரல் பட்டு நகம் பட்டு வரும். மூக்கோட முன்பகுதி வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா. அங்கே வந்து ரத்த குழாய்கள் அதிகமாக இருக்கும். அதாவது முன்பகுதின்னு சொல்கிறது வந்து இங்கே இருக்கிறது வந்து போன் எலும்பு இருக்கும், அதை தாண்டி வர்றது வந்து கார்டிலேஜ் அப்படிங்கிற பகுதி இருக்கும். அந்த இடத்துல வந்து ரத்த குழாய்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம லேசாக வந்து அடிபட்டாலோ இல்லை லேசாக வந்து விரலை வச்சு நோண்டினாலோ ரத்தம் அதிகமாக வரும். அந்த ஏரியாவுக்கு வந்து லிட்டில்ஸ் ஏரியா அப்படின்னு பேர். அங்கே ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிறதுனால சின்னதாக அடிபட்டால் கூட அதிக அளவு ரத்தம் வரும். இது வந்து முதல் காரணம். ரெண்டாவது காரணம், விளையாடும் போது தெரியாமல் மூக்கில் அடிபடுறது, இல்லைனா ஏதாவது தவறி விழும்போது அடிபடுறது. இதுவும் வந்து அதே காரணம் தான். அங்கே மூக்கில் ரத்த ஓட்டம் அதிகமாகிறதுனால சீக்கிரம் ரத்தம் அதிகமாக வரும். மூணாவது காரணம், வின்டர் அப்படின்னு சொல்கிற அந்த காலநிலை மாறும்பொழுது ட்ரை ஆகிடும். மூக்கு ட்ரை ஆகும்போது சில நேரங்களில் வரும். நாலாவது காரணம் ரொம்ப ரொம்ப வெரி வெரி ரேர், அதாவது அரிதான காரணம்னு சொல்லுவாங்க. ஏதாவது குழந்தைங்க விளையாடும் போது சின்ன சின்ன பொருட்களை எடுத்து மூக்குக்குள்ளே வச்சு விளையாண்டுட்டு இருப்போம். அப்புறம் வந்து அதை எடுக்க மறந்துடும், இல்லைன்னா எடுக்க முடியாமல் விட்டுரும். அதாவது இந்த பாலித்தீன் பையில் இருக்கிற அந்த சின்ன சின்ன உருண்டையான பொருட்கள், அப்புறம் வந்து தெர்மோகோலில் இருக்கிற சின்ன பொருட்கள், பென்சில், இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை வச்சு மூக்கில் வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்க எடுக்க மறந்துடுவாங்க, இல்லைன்னா எடுக்க முடியாமல் விட்டுருவோம் குழந்தைங்க. அது வந்து என்னாகும், சில நாள் கழித்து பிறகு மூக்கில் ஏதாவது ஒரு பகுதியில் மட்டும் வந்து ஏதாவது மூக்கோட ஒரு பகுதியில் ஒரு டிஸ்சார்ஜ் அப்படிங்கிற சளி மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பார்த்தா அது ரத்தமாக வரும். அதில் வந்து நல்லா ஸ்மெல்லு அதிகப்படியான ஸ்மெல்லும் இருக்கும். அந்த மாதிரி ஸ்மெல்லோடையும் சளியோடையும் ரத்தத்தோடையும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மூக்கை வந்து டார்ச் லைட் அடித்து எக்ஸாமின் பண்ணி பார்த்தா தெரியும், அது உள்ளே வந்து ஃபாரின் பாடி அப்படின்னு சொல்கிற ஏதாவது பொருள் உள்ளே இருக்கும். இது தவிர மற்ற என்ன காரணங்களால் வரும் அப்படின்னு பார்த்தா வெரி வெரி ரேர்லி ஆஞ்சியோஃபைப்ரோமா அப்படிங்கிற காரணத்தினால வரலாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர். அது வந்து வர்றதுக்கான வாய்ப்பு Very very rare. அதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. ஸோ மூக்கில் ரத்தம் வர்றதுனால நம்ம பெரிதாக பயப்பட தேவையில்லை. ஏன்னா வந்து அங்கே ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரம் ரத்தம் வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம வந்து பதட்டம் அடையக்கூடாது. பதட்டம் அடையாமல் என்ன செய்யணும், குழந்தைங்களுக்கு வந்து எந்த சைடுலேருந்து ரத்தம் வருதோ அந்த சைடை வந்து ப்ரெஸ் பண்ண சொல்லணும், கம்ப்ரெஸ் பண்ண சொல்லணும். பொதுவாக ரத்தம் வந்தோடனே நம்ம வந்து சிந்த சொல்லுவோம், வேகமாக சிந்த சொல்லுவோம். அப்படி செய்யக்கூடாது. சிந்தும் போது இன்னும் ரத்தம் அதிகமாக வரும். அப்போ வந்து எந்த சைடு வந்து ரத்தம் அதிகமாக வந்துட்டுருக்கோ அந்த சைடு வந்து கம்ப்ரெஸ் பண்ணணும். கம்ப்ரெஸ் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிடங்கள் இந்த மாதிரி கம்ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தோம்னா ரத்த ஓட்டம் நின்றும். அந்த நேரத்தில் வந்து வாய் வழியாக வந்து வாயை திறந்து மூச்சு விட சொல்லணும். அதேமாதிரி ரத்தம் வரும்போது படுக்க வைக்கக்கூடாது. படுக்க வச்சோம்னா முன்னாடி இருக்கிற ரத்தம் பின்னாடி போயிட்டு அது வந்து குழந்தைங்க வந்து ரத்தத்தை முழுங்கிடும். இல்லைன்னா இது வந்து உணவு குழாயில் போய் ஆஸ்பிரேஷன் ஆகலாம். அதனால் எப்பயும் உட்கார வைக்கணும். முன்னாடி சாய சொல்லணும். முன்னாடி சாஞ்சிட்டு ஒரு பக்கமோ இல்லை ரெண்டு பக்கமோ எந்த பக்கம் அடிபட்டிருக்கோ 2 நிமிஷம் கம்ப்ரஸ் பண்ண சொல்லிவிட்டு வாய் வழியாக மூச்சு விட சொல்லணும். அந்த மாதிரி விட்டுட்டு இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் ரத்தம் நின்றும். ரத்தம் நின்ன பிறகு நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். ரத்தம் நின்ன பிறகு டார்ச் லைட் அடித்து பார்க்கணும், எந்த இடத்துலேருந்து ரத்தம் வருது. பெரும்பாலும் முன்பகுதியிலேருந்து மட்டும்தான் ரத்தம் வந்துட்டுருக்கும். முன்பகுதியிலேருந்து வர்ற ரத்தம் பயப்பட தேவையில்லை. பின்பகுதியிலேருந்து ரத்தம் வந்துட்டு இருந்தாலோ இல்லை உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப ஆழமான காயம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து காது மூக்கு தொண்டை மருத்துவரை பார்க்கணும். இதை தவிர வேறு என்ன காரணத்தினால எந்த எதுவும் அடிபடாமலையும் கையால் நோண்டாமலையும் திடீர்னு ரத்தம் வந்துச்சுன்னா ரத்தம் உறைதல் குறைபாடு இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி இருக்கவங்களும் மருத்துவரை பார்க்கணும். ஸோ குழந்தைங்க வந்து தங்களுக்கு தெரியாமையே வந்து மூக்கை அடிக்கடி நோண்டிகிட்டு இருப்பாங்க. அப்படி மூக்கை நோண்டிகிட்டு இருக்கும்போது நம்ம மூக்கை வந்து பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது முன்பகுதியில் வந்து அந்த காயங்கள் லேசாக இருக்கும், அதுலேருந்து ரத்தம் வந்துகிட்ருக்கும். அந்த லிட்டில்ஸ் ஏரியான்னு சொல்கிற இடத்துலேருந்து ரத்தம் வந்துகிட்ருக்கும். அது வந்து நார்மலான விஷயம், அதை பற்றி பயப்பட தேவையில்லை. குழந்தைங்க விளையாடும் போது கீழே விழுந்து அடிபடும் போது ரத்தம் வரும், அதுவும் நார்மல் தான், அதை பற்றி பயப்பட தேவையில்லை. எந்த ஒரு காரணம் இல்லாமல் திடீர்னு மூக்குலேருந்து ரத்தம் வந்துச்சுன்னா வேறு எதுவும் காரணங்கள் இருக்கான்னு பார்க்கணும். ரத்தம் உறைதல் குறைபாடு இருக்கா, உள்ளே வந்து கட்டி டியூமர் அந்த மாதிரி எதுவும் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக ரத்தம் வர்றதுங்கிறதுனால நமக்கு பயம் பதட்டம் வரும். அந்த மாதிரி பயம் பதட்டம் படக்கூடாது. அதை நிப்பாட்டுறதுக்கு முதல்ல வழி பண்ணணும். நிப்பாட்டுறதுக்கு வந்து முன்னாடி சொன்ன மாதிரி உட்கார வச்சுக்கணும், குழந்தைய படுக்க வைக்கக்கூடாது. அப்புறம் எந்த பக்கம் ரத்தம் வருதோ கொஞ்சம் 2 நிமிஷம் அழுத்தி பிடிக்கணும், ரத்த ஓட்டம் நின்றும். வாய் வழியாக மூச்சு விட சொல்லணும். இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முதலுதவி செஞ்ச பிறகு மருத்துவரை போய் பார்க்கணும். இந்த மாதிரி செஞ்சோம்னா epistaxis எனப்படும் குழந்தைகளுக்கு வரும் மூக்கில் ஒரு ரத்தம் வரதை குணப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.